மக்களே, கோயம்புத்தூர் வந்துட்டோம். இப்போ எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஈஷா மையத்துக்கு தான் போகிறோம். அங்கே போயிட்டு சிவனை பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வேறு என்ன ஐடியா இருந்ததுன்னா என்னன்றதை அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ டேரெக்டாக ஈஷாவுக்கு போவோம். கோயம்புத்தூர் நான் இன்னும் ஒரு ஈஷாவுக்கு போகிறதுக்கு இன்னும் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நியர்பை இருக்குது கோயம்புத்தூர்லேருந்து. அங்கே போயிட்டுருக்கேன். இப்போ டேரெக்டாக நான் கூகுள் மேப்பை வந்து கோயம்புத்தூருக்கு ஈஷாக்கே செட் பண்ணிட்டேன். கூகுள் மேப் போய் சொல்லாது அப்படின்னு நினச்சிக்கின்னு போக வேண்டியது தான் ஈஷாக்கு கிளம்பி. அந்த சிவன் எவ்வளோ ஹைட் இருக்கும்னு நான் பார்த்தே ஆகணும். எனக்கு ஒரு அப்படியே கண்ணுக்குள்ளே இருக்க எவ்வளோ அது ஆக்சுவலாக நிறைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு எல்லாத்துலேயுமே அந்த சிவனை வந்து பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணுவாங்க. அதனால் அந்த சிவனையும் தரிசனம் செய்வோம் அப்படின்ட்டு நம்ம வச்சு வாங்க ஈஷாவில் போய் ஈஷா கிட்ட போயிட்டு நான் பிளாக் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஓகேவா மக்களே, ஈஷா கிட்ட வந்துட்டோம். ஒரு எட்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஈஷா போயிடுவோம். அதுக்கப்புறம் போய் பெரிய சிவனை நம்ம பார்க்க போகிறோம். நல்லாயிருக்கும் சிவன் கோயில், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நாளைக்கு வெள்ளையங்கிரி அந்த பிளாகும் வரும். ஈஷாவும் இன்றைக்கி ஆனால் மோஸ்ட்லி எடிட் பண்ணுறது தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்குது, எப்படின்னு தெரியல. ஏன்னா நிறைய டிவைஸ் வந்து எடிட்டிங் யூஸ் பண்ணுறதுலாம் ஒர்க் ஆக மாட்டேங்குது. சாப் அது ஏன் ஒர்க் ஆகுதுனால லேப்டாப் கரெக்டாக கையில் எடுத்துகிட்டு வரல, அதனால கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிடுச்சு. சரி ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி இன்றைக்கி ஒரு வீடியோ அப்லோட் பண்ண முடிஞ்சால் அப்லோட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் ஈஷாவுக்கு போகலாம். ஆக்சுவலாக இன்னும் ஒரு ஆறு கிலோமீட்டரோ ஏழு கிலோமீட்டரோ நம்ம டீம் முன்னாடியே போயிட்டாங்க பஸ்ஸில் ஏறி. நான் பொறுமையாக கொஞ்சம் பேசின்ட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் பொறுமையாக தான் வந்துட்டுருக்கேன். ஆக்சுவலாக ஈஷா கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அதுதான் பார்க்கிங். ஆனால் சிவனை காணுமே. ஓய் மாட்டிக்கிச்சு, ஏதோ இருக்குது சிவன். பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் சாமியை பார்த்துட்டேன். எந்த பக்கம்? நம்ம கூகுள் மேப் ஒழுங்காக வேலை செய்ய மாட்றாங்க கைஸ். ஏ போயிட்டு ஒரு லெமன் ஜூஸ் வாங்கி கொடுத்து அவனை தெளிய வச்சாதான் கரெக்டாகும். ஓகே, ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது சிவனோட சிலை தெரியுது. அப்போ நம்ம கரெக்டாக தான் போயிட்டுருக்கோம். வாங்க. ஆனால் அந்த சிலை இங்கேருந்து பார்க்கும்போது அவ்வளோ பெருசாக இருக்குப்பா. நம்ம போய் கிட்ட போய் பார்ப்போம். கோபுரோட ஒரு சார்ஜ் கம்மியாக இருக்குது, கிட்ட போய் பிளாக் எடுக்க முடியாமல் ஆகிட போகுது. அதனால் அடிச்சோ. நான் சிவராத்திரினாலே செம்ம கூட்டம் இருக்குமா இந்த ஈஷாவில், இந்த கோயிலில். ஆக்சுவலாக அதெல்லாம் பயங்கரமாக இருக்குது.
ஆனால் இந்த வாட்டி ரெண்டு சிவன் நான் பார்த்துருக்கோம். மூணு சிவனையும் பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா நல்லா தான் இருக்கும். அந்த வாய்ப்பை நம்ம தான் உருவாக்கணும். ஆனால் அந்த சிவன் எதிர் நம்மளை வந்து பாடுறான்னு சொன்னால் தான் நம்மளை அதை போக முடியும், வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து இந்த சிவன் ஈஷா சிவனை பார்க்க போகிறோம். ஈசன் சிவன் எல்லாம் ஒன்று தான், சிவமயமே. நம்ம வந்து சிவனை எப்படி விதவிதமாக கும்பிட்றோன்றது தான் கணக்கு. கணக்குன்னு சொல்ல முடியாது, அவரோட மகிமையே மகிமை. எல்லாருமே வந்து அவர் கோயில் கட்டி அவரை இது பண்ணுவாங்க. ஒரு ஒரு கோயிலாக நம்மளுக்கு வேணும்னா போய் சாமி கும்பிட்டுக்கலாம், அவ்வளோதான், சிம்பிள். சிவன் மயமே பொதுமயமாக இருக்கட்டும். டடா. எனக்கு ஏதோ வண்டி ஓட்டுறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது கிட்ட வர வர. பவர் வைபோ வந்துட்டோம். இதான் என்ட்ரன்ஸ் போல இருக்குது. பார்க்கிங் எங்கே இருக்குன்னு தெரியலையே, பார்க்கிங்கை கண்டுபிடி. மக்களே, வண்டியை பார்க்கிங் போட்டாச்சு. இங்கேருந்து டேரெக்டாக நடந்து போகிறோம். பார்க்கிங்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாவா, டென் ருபீஸ் வாங்குறாங்க பார்க்கிங்க்கு ஈஷாவில்.
ம்.
ஆனால் பார்க்கிங்லாம் பெருசாலாம் மெயின்டைன் பண்ணல. ஒரு காலி கிரவுண்டில் எங்கே வேணால் வண்டி விட்டுக்கு போன்ட்டாங்க. ஒரு மர நாயெல்லாம் விட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் அங்கே சிலை அங்கே தெரியுதா? இப்போ அந்த இடத்துக்கு தான் போகிறோம். ஆனால் இது ஆக்சுவலாக எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியல. பார்க்கிங்கில் இப்படி வண்டி விட்டோம். ஆனால் மக்கள்லாம் அந்த பக்கம் நடந்து போகிறாங்க. அதுதான் போல இருக்கு வழி. சரி வாங்க போய் பார்ப்போம், சிவனை பார்ப்போம். போய் அங்கே வந்து மாட்டு வண்டியில் கூட்டின்னு வராங்க.
பிளான்ஸ்லாம் இருக்கு, நியூஸ் பார்ப்பீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் சிவனை போகிறோம். வணக்கம் மக்களே, ஈஷா வந்துட்டோம். நல்லா இருக்கா? வேற லெவல். கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வெள்ளையங்கிரி தான்.
ஸ்டிக்கர் வச்சு என்ன பண்ண போறான்?
என்ன ஸ்டிக்கு?
Mobile sticker.
ஆமாம், அதை நான் மறந்து மறந்து போயிடுவேன். அப்பப்போ ஞாபகம் மொபைலே சார்ஜ் இல்லாம இருக்குது.
வேணாம் உனக்கு.
இதோ இந்த வீடியோட ஆஃப் ஆகிடும் மொபைல். கரெக்டாக கரெக்டாக இருக்கா?
சொல்றது.
மக்களே, ஈசனை பார்த்தாச்சு. ஆக்சுவலாக கோபுரில் ஒரு பாயிண்ட் தான் சார்ஜ் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேட்டாக போட்ட வேண்டியது தான்.
பயங்கரமாக இருக்கா? அப்பா. இப்போ இந்த இடத்துலேருந்து கிளம்பி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளையங்கிரி போகிறோம். இந்த சிவனை பார்க்கணும். சிவனை பார்த்தாச்சு, பார்க்கணும் இல்லை பார்த்தாச்சு. இப்போ வெள்ளையங்கிரி சிவனையும் போய் தரிசனம் பண்ணணும். அதுக்கோசரம் வெள்ளையங்கிரி கிளம்புறோம். யார் யார் கிளம்புறோன்னு பார்த்தீங்கன்னா நானும் இந்த பகடா வாங்கினோம் தான் கிளம்புறோம். Hi hi hi, how are you fine? அவங்க கேளு, என்ன சொன்னால் கேட்பாங்க. என்ன சொல்றீங்க நீங்கள்? இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எவ்வளோ ஹைட்டான சிவன் பார்த்தீங்களா? இந்த சிவனோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி பன்னெண்டு அடிக்கு. அதுவும் இல்லாமல் ஏதோ மனித சக்கரங்கள்னு சொல்லிட்டு அதோட நூற்றி பன்னெண்டு அடிக்கு தான் இதை வந்து பேஸ் பண்ணி நூற்றி பன்னெண்டு அடி கட்டியிருக்காங்க. வேற லெவலில் இருக்கும் சிவன். வாங்க சிவனை போய் பார்க்கலாம், தரிசிக்கலாம். வணக்கம் மக்களே, ஈஷாலேருந்து நம்ம கிளம்பியாச்சு. அடுத்தது வெள்ளையங்கிரிக்கு தான் போகணும். வெள்ளையங்கிரி வந்து அடுத்த பிளாக்காக வரும். வெள்ளையங்கிரி வேணால் அடுத்த பிளாக்ல போங்க. ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஈஷா ரவுண்ட் அடிச்சு காட்டலாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஓகேவா?